நண்பர்களே, இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இடையே நடந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி சூப்பராக விளையாண்டு ஜெயிச்சிருப்பாங்க பத்து விக்கெட் வித்தியாசத்தில். அந்த சமயத்தில் வந்து பிருத்திவிஷா வந்து பேட் பிடிச்சிருப்பார். அவருக்கு வந்து வெஸ்ட் இண்டீஸ் அணியோட கேப்டனான ஹோல்டர் வந்து பால் போட்டிருப்பாரு. பால் பார்த்தீங்க அப்படின்னா பிச்சாகி மேலே வரும், பவுன்ஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு பிருத்திவிஷா வந்து கீழே குனிவார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பால் வந்து பவுன்ஸ் ஆகாமல் அவர் மேலே போயிட்டு வந்து பட்டிருக்கும். உடனே வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்பிடபிள்யூ அவுட் வந்து கேட்டிருப்பாங்க. Umpire வந்து not out அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அதனைத் தொடர்ந்து வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள் வந்து மேல் முறையீடு வந்து கேட்டிருப்பாங்க. தேர்ட் Umpire ரிவ்யூக்கு வந்து போயிருக்கும். அதில் வந்து பார்க்கும்பொழுது பால் வந்து பைஸில் படுற மாதிரி தான் வந்து தெரியும். இருந்தாலுமே தேர்ட் அம்பையரும் பார்த்தீங்க அப்படின்னா not out அப்படின்னு தான் வந்து கொடுத்துருப்பாரு. இந்த விஷயம் வந்து வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஸ்டெம்புக்கு மேலே தானே பால் போகுது, பைஸை போயிட்டு டச் பண்ணுற மாதிரி தானே போகுது, ஏன் வந்து not out கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள் வந்து ரொம்ப வருத்தம் அடைஞ்சிருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து ஆடுகளத்தில் நடுவராக இருந்த இயான் கோல்டு அப்படிங்கிற Umpire செய்த விஷயம் வந்து ரசிகர்கள் மனசில் வந்து பெரிய ஒரு இடம் பிடிச்சிருக்கு. Umpire வந்து பால் வந்து பைஸில் படுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே வெஸ்ட் இண்டீஸ் கேப்டனாக இருக்கக்கூடிய ஹோல்டர் கிட்ட வந்து சாரி அப்படிங்கிற மாதிரி வந்து மன்னிப்பு கேட்டிருப்பாரு. இந்த விஷயம் வந்து ரசிகர்கள் மத்தியில் பெருசாக வந்து பேசப்படுது. எத்தனையோ அம்பையர்கள் வந்து தவறு பண்ணுறாங்க, ஆனால் எந்த ஒரு அம்பையருமே வந்து இந்த மாதிரி சாரி கேட்டது கிடையாது. தவறு அப்படின்னு தெரிஞ்ச உடனே Umpire பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் கேப்டன் கிட்ட வந்து சாரி கேட்ட விஷயம் வந்து உண்மையிலேயே வந்து Cricket அப்படிங்கிறது ஜென்டில்மேன் விளையாட்டு அப்படிங்கிறத வந்து எடுத்துக்காட்டும் விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு அந்த அம்பையருக்கு நிறைய ரசிகர்கள் வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.